மாங்காய் திருடி சாப்பிட்ற சுகமே ஒரு தனி சுகமாக இருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மாங்காய் தோப்புக்கு தான். இந்த மாங்காய் தோப்பு வந்து நம்ம மச்சனுடைய தோப்பு தான். இருந்தாலும் மச்சனாட்ட நம்ம கேட்காம மாங்காயை பறித்து சாப்பிட்டோம்னா அது ருசியே ஒரு தனி ருசி. சின்ன பிள்ளையில இந்த மாங்காயை திருடி சாப்பிட்ட அனுபவம் இப்பவும் இருக்கு. ஆனால் அந்த மாங்காயை திருடி சாப்பிட்டா தான் அது ருசியே ஒரு தனி ருசியாக இருக்கும். இப்போ மாங்காயை தெரியாமல் பறிச்சிருமா. இப்போ மாங்காய் கலாண்டு சாப்பிடையில பாருங்க, முசுறு வேற இருக்கு மாமரத்தில். மாங்காய் கலாண்டு சாப்பிட்டா முசுறு கடிக்கிறதையும் பொருட்படுத்தக்கூடாது.
நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் கழுவி பிடி தான் சாப்பிடணும்.
இந்த மாங்காய் பால் இருக்கு பார்த்தீங்களா, அதோட நம்ம சாப்பிடக்கூடாது.
மாங்காய் பாலோட நம்ம வந்து சாப்பிட்டோம்னா வாயில் புண்ணு வந்துடும். அதனால் பார்த்து கழுவி பிடி தான் சாப்பிடணும், சரியா?
கழுவுன மாங்காயை கீத்து கீத்தா நறுக்கி மாங்காய் வெட்டையிலேயே அப்படியே எச்சு வருது. நண்பர்களே, மாங்காய் கீத்து வந்து நான் போட்டாச்சு. மிளகாய் தூளையும் உப்பு தூளையும் கொட்டி அது ரெண்டு கிண்டு கிண்டி அப்படியே மாங்காய் கீத்தை எடுத்து உப்புலையும் மிளகாத்தூளையும் நல்லா அப்படி பெரட்டு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டு அப்படி எடுத்து அப்படி கடிச்சவளா இருக்க. ஆஹா, அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாங்காய் கலாண்டு திங்கிறதே ஒரு தனி ருசியாக இருக்குது. சின்ன பிள்ளையில கலாண்டு தின்ன மாங்காவோடைய ருசி இப்போ தாங்க தெரியுது கலாண்டு திங்கையில். நீங்களும் மாங்காய் கலாண்டு தின்ன அனுபவம் இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள்.